வேலூரில் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற அதிமுகவினர் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கைது. அதிமுகவினரும் போலீசரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு காணப்பட்டது. வேலூர் மாவட்டம் வேலூரில் வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் அதிமுக கட்சி மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் கே அப்பு தலைமையில் தமிழகத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி மற்றும் பல மாவட்டத்தில் நடைபெறும் பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகளை மற்றும் பாலியல் சீண்டல், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு உள்ளிட்டவைகளை கண்டித்தும் வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள ஆட்சியர் அலுவலகம் எதிரே அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற வேலூர் மாநகர மாவட்ட அதிமுகவினர் இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்ற பொழுது அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் காவல்துறையினரால் அதிமுகவினர் கைது செய்யப்பட்டனர். அதிமுகவினர் போலீசாருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக கட்சியினர் காட்பாடி ராகேஷ், அமர், ரஞ்சித் பலர் கலந்து கொண்டு கைது செய்யப்பட்டார்கள்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடந்த இருபத்தி மூணு பன்னெண்டாம் தேதி ஒரு பெண் பாலியல்ல பாதிக்கப்பட்டுள்ளார் என்று புகார் கொடுக்கப்பட்டது. இருபத்தி நாலாம் தேதி கோட்டூர்புரம் மகளிர் காவல் நிலையத்தில் அந்த பாதிக்க பெண், தைரியமான பெண், சிங்க பெண், தனக்கு பாதிப்பு என்று என்று புகார் கொடுக்கப்பட்டு இருபத்தி நாலாம் தேதி கைது செய்யப்பட்டது. ஆனால் இந்த திராவிட மாடல் அரசு இன்றைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல், குழந்தை பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு இல்லாமல் பாதிப்பு ஏற்படுத்தி பலாத்காரம் செய்யப்பட்டது.
அந்த பெண் ஒரு சார் சார் என்று சொல்கிறார். யார் அந்த சார்? அரசு அதிகாரியா, இல்லை அரசியல்வாதியா? யார்? இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த மனுவை வாபஸ் பெற்று ராஜினாமா செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னைக்கு ஐடி விங்கை சேர்ந்த ஐடி விங்கை சேர்ந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். ஐடி விங்கை கைது செய்தால் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்துல பல இடங்களில பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை. ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டது. அந்த ஸ்டிக்கர் காவல்துறை அதிகாரிகள் கிழிக்கப்படுகிறது. கொடி வேணா இருப்பா, கொம்பு பட்டு அந்த ஸ்டிக்கர் வேலை காவல்துறை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழக மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். ஏன் காவல்துறை அதிகாரிகள் இந்த அரசியல் பாதுகாப்பில்லை? ஒரு தலைமை காவலர் இன்று தலைமை காவலருக்கு இந்த அரசியல் பாதுகாப்பில்லை என்று இன்னைக்கு மனுவை வாபஸ் பெற்று ராஜினாமா செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னைக்கு ஐடி விங்கை சேர்ந்த ஐடி விங்கை சேர்ந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
சைட்ல திரும்பி பாரு, எங்களை பாருங்க, அப்படியே கொஞ்சம் அப்படியே எடுத்துக்கிறோம்.
ஒட்டுமொத்த தமிழகத்தில் பல இடங்களிலே பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.